பசுக்களை தானம் செய்தவர்கள், யாகம் செய்பவர்கள், பெரியவர்களுக்கு பணிவிடை செய்கிறவர்கள், விரதங்களை சரியாக கடைபிடிப்பவர்கள், நல்லதொரு காரணத்துக்காக அக்னியில் விழுந்து உயிர் துறப்பவர்கள், கங்கையும் யமுனையும் சேருமிடத்தில் உயிர் விடுகிறவர்கள் ஆகியோர் எந்த லோகத்தை அடைவார்களோ அவ்விடத்தை அடைவாய். அதே நேரம் எங்களை புத்திர சோகத்துக்குள்ளாக்கி உன்னை கொன்றவன் வாழும் காலத்திலேயே கோரகதிக்கு ஆளாவான் எனச் சொல்லி புலம்பி அவனுக்குரிய கிரியைகளைச் செய்தனர். அப்போது அந்த இளைஞன் பிரகாசமான ஒளியுடன் எழுந்தான். இந்திரன் புஷ்பக விமானத்துடன் அங்கு வந்து அவனை ஏற்றிக்கொண்டான். அந்த இளைஞன் தனது பெற்றோரிடம், உங்களுக்கு சேவை செய்ய கிடைத்த பாக்கியத்தால் இந்திரனே நேரில் வந்து என்னை தேவலோகத்துக்கு அழைத்துச் செல்ல வந்துள்ளான். அப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு நன்றி என கூறி புறப்பட்டான். பின்னர் அந்த முதியவர் என் தந்தையிடம், அரசனே, புத்திர சோகத்தால் நீ தவித்து மரணத்தை தழுவுவாய். அதே நேரம் நீ அறியாமல் பாவம் செய்தவன் என்பதால் உன்னை கொலை பாவம் அணுகாது எனச் சொல்லி கட்டைகளை அடுக்கி அக்னி மூட்டி தன் மனைவியுடன் இறங்கினார். அவர்கள் சொர்க்கம் சென்றனர். அதன் காரணமாக அவர் என்னை பிரிய வேண்டியதாயிற்று. பெற்றவர்கள் செய்த பாவம் பிள்ளைகளையும் தொடரும். நான் காட்டிலே உங்கள் அன்னை சீதையை பிரிந்தேன், துயரத்தில் தவித்தேன். ராவணனிடமிருந்து மீட்ட பிறகு அவள் இலங்கையிலே தீக்குளித்து தன் கற்புத்திறனை நிரூபித்தும் கூட அயோத்தியில் சிலர் நம்பாததால் மீண்டும் பிரிந்தேன். என்னால் உங்கள் சிறிய தந்தை லட்சுமணனும் இல்லற சுகத்தை இழந்து என்னுடன் காட்டில் திரிந்தான். வாசலில் விடப்படும் பாதுகையை அரியாசனத்தில் ஏற்றினான் பரதன். சத்ருக்கனனும் அவனுக்கு துணையாகவே இருந்தான் என்றார். லவகுசர் தங்கள் தந்தைக்கு ஏற்பட்ட கதியை புரிந்து கொண்டனர். பின்னர் லவகுசரை அழைத்துக் கொண்டு ராமபிரான் யாகசாலைக்கு சென்றார். யாகம் மிகச் சிறப்பாக நடந்து முடிந்தது. பின்னர் தன் மகன்களுக்கும் தம்பிமார்களின் குழந்தைகளுக்கும் தனி நாடுகள் அமைத்துக் கொடுப்பது பற்றிய யோசனையில் ராமன் ஆழ்ந்தார். அப்போது வாயிற்காவலன் வந்து நின்றான். மகாபிரபு, தங்களைக் காண ஒரு முனிவர் வந்திருக்கிறார். தாங்கள் அனுமதி அளித்தால் என்றதும் அவரை உடனே உள்ளே வரச் சொல் என்றார் ராமன். அந்த முனிவரின் தேஜஸை சொல்லால் விளக்க முடியாது. உதட்டிலே ஏதோ ஒரு விஷம புன்னகை. ராமபிரான் அவரை வரவேற்று ஆசனத்தில் அமரச் சொன்னார். ராமா, ஆசனத்தில் அமர்வது இருக்கட்டும், நான் யார் என்பதை முதலில் தெரிந்து கொள் என்றதும், சுவாமி, வீடு தேடி வந்தவர்கள் பகைவரே ஆயினும் அவர்களை உபசரிப்பது தர்மங்களில் ஒன்று. தாங்கள் தர்மமே வடிவான முனிவர் என்று சொல்லும்போது தர்மமே என்பதை சற்று அழுத்தி உச்சரித்தார். வந்த முனிவருக்கு சந்தேகம், தன்னை யாரென பரம்பொருளின் அவதாரமான ராமன் கண்டுபிடித்து விட்டாரோ என்று. இருப்பினும் அந்த உணர்வை முகத்தில் காட்டாமல், ராமா, நான் பிரம்மனால் உன்னிடம் அனுப்பப்பட்ட தூதன். நீயும் நானும் தனிமையில் பேச வேண்டியுள்ளது. இவ்விடத்தில் நமக்கு பணி செய்ய ஒரு சேவகன் கூட இருக்கக்கூடாது. அரைக்கதவை மூடிவிட வேண்டும். யாரேனும் உள்ளே வராமல் இருக்க வாசலில் தகுந்த காவலுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அப்படியானால் தான் நான் வந்த விஷயத்தை சொல்ல முடியும் என்றார். ராமபிரான் முனிவரின் கட்டளையை உடனே ஏற்றார். லட்சுமணனை அழைத்தார். லட்சுமணா, இந்த முனிவருடன் நான் முக்கிய ஆலோசனை செய்ய வேண்டியுள்ளது. இந்த அறைக்குள் யாரையும் விடாதே. காவலை பலப்படுத்து. நீயே தலைமை காவலனாக இருந்து உள்ளே யாரும் வராமல் பார்த்துக்கொள் என்றார். அண்ணன் சொல் தட்டாத அந்த தம்பி என்ன ஏதென்று கேட்காமல் உடனே வாசலில் காவலுக்கு நின்றான். அப்போது அவனை தேடி வந்தது தீவினை.